ஆடியோ லான்ச் வந்து முக்கிய காரணம் என்ன சார் வந்து இந்த வெற்றி சார் வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு நீங்க வந்து என் சம்பந்தமா எதுவும் வர வேண்டாம் பட் ஒரே ஒரு படம் இருக்கு அந்த படத்தோட ஆடியோ லான்ச் போட்டு கண்டிப்பா வரணும்னு சொல்லி மாஸ்க்கு எதுக்குன்னா அந்த மாஸ்கோட ஐடியா இப்போ பேசும்போது சொன்னாரு இந்த படத்தை படத்துல இருக்கிற ஐடியாலாம் அப்படியே பேக் டு பேக் கவினும் சொல்லியிருக்காங்க அந்த கதையை கேட்கும் போது ரொம்ப குதர்க்கமாவே இருக்கு இது அவருக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்றதே தெரியல சார் நீங்க எப்படி இந்த படம் தான் உங்களை கூப்பிட்டு ஆடியோ லான்ச்சு அப்பதான் சொன்னாரு அதோட இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப விபரீதமா யோசிச்சது யாரு அப்படின்னா விக்ரன் சொல்லிட்டு ஒரு டைரக்டர் அப்பதான் சொன்னா கவின் தான் சொன்னான் ஆனா ஆளே கொஞ்சம் ஒரு மாதிரி தானே இருக்காம அப்படின்னு சொல்லி இல்ல இதை இதை யோசிச்சு மூஞ்ச பாக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள ஆசை அதுக்கப்புறம் ஒரு நாள் வெற்றி சார் ஆபீஸ் போகும்போதுதான் பார்த்தேன் இவன் வந்த பார்த்தா எல்லாமே மேட்ச் ஆகுது எல்லா கிரைமும் டோட்டலா பார்த்து நான் சொன்னி இதை அப்படியே எடுக்க முடியாது சார் எப்படி சார்னா இல்ல இல்ல சிலதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி தான் எடுக்கணும் இவன் சொல்றதே இவ்வளவு வரைக்கும் இவன் நிறைய சொன்னா அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் கட் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்னா விக்ரமன் இந்த சாரி விக்ரன் இந்த மாதிரி பயங்கரமா யோசிச்சதே ஒரு பெரிய விஷயம் அதை சொல்லி இவ்வளவு பெரிய டைரக்டர் ஏமாத்துறது அதோட பெரிய அதுதான் நான் எதிர்பார்க்கல பட் ஆனா அது அப்படி இப்படி இப்போ கொஞ்சம் நடுவில் எல்லாருக்குமான படமா மாத்தி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இல்ல உனக்கு அதுல ஒரு கஷ்டம் இருக்குல்ல ஓகே